உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பும் அனைத்தையும் பெற்றுத்தரும் ஒரு திறவுகோல் இருக்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? நம்மில் பலரும் அறியாத, ஆனால் உடனடியாக பலனளிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த துஆவின் ரகசியத்தைத்தான் இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். உங்கள் மனதில் இருக்கும் ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அது ஒரு நொடியில் நிறைவேறினால் எப்படி இருக்கும் என்று ஒரு கணம் கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் கடன்கள் அனைத்தும் தீர்ந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் எப்படி இருக்கும்? தீராத நோய்கள் குணமாகி ஆரோக்கியத்துடன் உங்கள் குடும்பத்தினருடன் சந்தோஷமாக இருந்தால் எப்படி இருக்கும்? நீங்கள் விரும்பிய வேலை கிடைத்து உங்கள் வாழ்வில் வளம் பெருகினால் எப்படி இருக்கும்? இந்த கற்பனைகள் அனைத்தையும் நிஜமாக மாற்றக்கூடிய சக்தி கொண்ட ஒரு அற்புதத்தைப் பற்றித்தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாகப் பாருங்கள், ஏனெனில் இது உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியைக் கொண்டுள்ளது. நண்பர்கள், உறவினர்கள் என்று எல்லோரிடமும் உதவி கேட்டுப் பார்த்து எங்குமே தீர்வு கிடைக்காமல், யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் தனிமையில் அமர்ந்து கண்ணீர் வடித்திருப்போம். அந்த விரக்தியின் உச்சத்தில் இனி நம் வாழ்க்கை அவ்வளவுதான், நம் ஆசைகள் ஒருபோதும் நிறைவேறப் போவதில்லை என்ற எண்ணம் கூட நம் மனதில் தோன்றியிருக்கலாம். ஆனால் என் அருமை சகோதர சகோதரிகளே, ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் உங்களை கைவிட்டாலும் உங்களை படைத்த அந்த ரபுல் ஆலமீன் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். அவனுடைய கருணையின் கதவு உங்களுக்காக எப்போதும் திறந்தே இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அந்த கருணையின் கதவை தட்டுவதுதான். அந்த கதவை தட்டுவதற்கான மிக சக்தி வாய்ந்த ஆயுதம்தான் துஆ. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் அன்பு மகளுக்கு கற்றுக் கொடுத்த அந்த அற்புதத்தை உங்கள் வாழ்விலும் கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த துஆதான் இது. அந்த துஆ, யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீத் அஸ்லிஹ் லீ ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். என்றென்றும் வாழ்பவனே, நித்தியமான ஒருவனே, உன் கிருபையினால் என்னுடைய எல்லா காரியங்களையும் சரியான முறையில் அமைய நான் உன்னை அழைக்கிறேன். என் ஆத்மாவின் பொறுப்பை என்னிடம் கொடுத்து விடாதே. அது கண் சிமிட்டும் நொடியாக இருந்தாலும் சரி, அதாவது ஓர் நொடி. என்ன ஒரு அற்புதமான பொருள் பாருங்கள். யா அல்லாஹ், என்னுடைய எல்லா விஷயங்களையும் நீயே பொறுப்பெடுத்துக்கொள். ஒரு கண் சிமிட்டும் நேரம் கூட என்னுடைய பொறுப்பில் என்னை விட்டுவிடாதே என்று நாம் அவனிடம் முழுமையாகச் சரணடைகிறோம். நம்முடைய சக்தி மற்றும் அறிவின் வரம்புகளை ஒப்புக்கொண்டு அவனுடைய எல்லையற்ற ஞானத்திடம் நம்மை ஒப்படைக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை துன்பமான நேரங்களில் ஓதும்படி தன் மகளுக்கு கற்றுக் கொடுத்தார்கள்.
இதை வழக்கமாக்கிக் கொள்வதற்கு ஃபஜ்ர் தொழுகைக்குப் பிறகும் மஃரிப் தொழுகைக்குப் பிறகும் ஓதுவது மிகவும் சிறந்த நேரங்களாக கருதப்படுகிறது. அறிஞர்கள் இந்த நேரங்களை பரிந்துரைக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ர் தொழுகையை முடித்தவுடன் அதே இடத்தில் அமர்ந்து சில முறைகள் இந்த துஆவை ஓதலாம். அதேபோல் மாலையில் மஃரிப் தொழுகையை முடித்த பிறகும் சில முறைகள் ஓதலாம். இது தவிர உங்களுக்கு எப்போதெல்லாம் கஷ்டமாக இருக்கிறதோ, எப்போது உங்கள் மனதில் ஒரு தேவை எழுகிறதோ, அப்போதெல்லாம் நீங்கள் இந்த துஆவை ஓதலாம். குறிப்பாக இரவின் கடைசி பகுதியான தஹஜ்ஜுத் நேரத்தில் எழுந்து தொழுதுவிட்டு நீங்கள் இந்த துஆவை ஓதும்போது உங்கள் துஆ அங்கீகரிக்கப்பட அதிக வாய்ப்புள்ளது. பலருக்கு ஒரு பொதுவான கேள்வி இருக்குங்க. எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் மாத கடைசியில பர்ஸ் காலியாகிடுதே, வந்த சம்பளம் கண்ணுக்குத் தெரியாம ரெண்டு வாரத்திலேயே காற்றாகி போகுதே, பணம் எங்க போச்சு தினமும் ஒரு யோசனையும் குழப்பமும் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கா? இது வெறும் பணப்பிரச்சனை இல்லைங்க. இத ஒரு பொருளாதார ரீதியான சவாலா மட்டும் பார்க்க முடியாது. இது ஒரு ஆழமான ஆன்மீக அடையாளம். அதாவது உங்க வருமானத்தில் பரக்கத் இல்லைங்கிறதுக்கான ஒரு தெளிவான அறிகுறி. பரக்கத்தில்லாத வருமானம் கடலில் ஒரு இலையை மாதிரி. எவ்வளவு பெரிய ஆலமர இலைன்னாலும் சரி, எங்க போனாலும் மூழ்கிடும், கரை சேராது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்காகத்தான். உங்க கையில் பணம் தங்காத காரணத்தையும் அதுக்கு islam சொல்ற ஒரு நிரந்தரமான ஆழமான மருந்தையும் நான் உங்களுக்கு கொண்டு வர்றேன். நீங்க தெரிஞ்சுக்க ரெடியா? வாங்க ஆரம்பிக்கலாம். நான் நேர்மையா உழைச்சேன், வியர்வை சிந்தி பாடுபட்டேன், எத்தனையோ ரிஸ்க் எடுத்து தொழில் செஞ்சேன். ஆனா வீட்ல நிம்மதி இல்லை, மனசுல சந்தோஷம் இல்லை, கடன் குறையற மாதிரி தெரியலைன்னு நீங்க நினைச்சா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நிம்மதி இல்லாத காசு கடன் வாங்கி வாழற வாழ்க்கையை விட ரொம்பவே கொடூரம்ங்க. பல நேரங்களில அந்த காசு உங்க கையில தங்காம போறதுக்கு பின்னால ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. அந்த ரகசியத்தின் பெயர்தான் பரக்கத். பரக்கத் இல்லாத வருமானம் குடும்பத்துக்கு அமைதி கொடுக்காது. எவ்வளவு பணம் வந்தாலும் என்னென்னவோ தேவைகளுக்காக அது கரைஞ்சு போய்கிட்டே இருக்கும். ஒருவேளை அந்த பணத்தை வச்சு நீங்க சந்தோஷமா வாழ்ந்த மாதிரி தெரிஞ்சாலும் மனசுக்குள்ள ஒரு நிம்மதி இல்லாமலே இருக்கும். இன்னைக்கு நாம பார்க்க போறது அந்த பரக்கத் எப்படி வரும்? ரொம்ப சிம்பிள்ங்க. ஒரு துஆ, ஒரு நெறி, ஒரு பழக்கம், இந்த மூணு போட்டாலே போதும், உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறும். வாங்க அதை பத்தி விளக்கமா பார்ப்போம். நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் ஹராம் காசை சாப்பிட்டால் அவன் தொழுகையை ஏற்கும் வரைக்கும் அவன் உடம்பில் அந்த காசு ஓடிக்கிட்டே இருக்கும். முஸ்லிம்.
இதோட அர்த்தம் என்னன்னா, நாம சம்பாதிக்கிற வழி தவறாக இருந்தால் அந்த காசு நம்மள விட்டு போயே ஆகணும். அது நம்ம கிட்ட தங்காது. ஏன் தெரியுமா? அது ஒரு ஆன்மீக எச்சரிக்கை, ஸ்பிரிச்சுவல் வார்னிங். அல்லாஹ் நம்மள நேசிக்கிறான். அதனால தான் ஒரு தவறான வழியில சம்பாதிச்ச பணம் நம்ம கிட்ட தங்காம நம்மள விட்டு போயிடுது. ஏன்னா அந்த ஹராமான பணம் நம்மள இன்னும் பெரிய பாவங்கள்ல கொண்டு போய் தள்ளிடும். உங்க பர்ஸை காலி பண்றது மட்டும் பிரச்சனை இல்ல. உங்க ரிஸ்கை, உணவு, உடை, இருப்பிடம், ஆரோக்கியம் போன்ற அனைத்து விதமான வாழ்வாதாரங்கள் காலி பண்றதுதான் உண்மையான பிரச்சனை. அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துவது மிக முக்கியம். ஆனால் பலர் கிடைத்ததை கிடைத்தவாறே செலவு செய்கிறார்கள், வீண் விரயம் செய்கிறார்கள் அல்லது ஆடம்பரமாக செலவு செய்கிறார்கள். இது ஒரு விதமான நன்றியின்மை. அல்லாஹ் குரானில் நிச்சயமாக வீண் விரயம் செய்பவர்கள் ஷைத்தானின் சகோதரர்கள் என்று கூறுகிறான். நன்றியின்மையோடு செலவு செய்யும் போது அல்லாஹ் அந்த செல்வத்தில் இருக்கும் பரக்கத்தை நீக்கிவிடுகிறான். குரான்ல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் வட்டியை குறைச்சு சதகாவை பெருக்கிறான். இந்த வசனம் எவ்வளவு ஆழமானதுன்னு யோசிச்சு பாருங்க. நாம எதை பெருக்க நினைக்கிறோமோ வட்டி மூலம், அதை அல்லாஹ் குறைச்சுடறான். நாம எதை குறைக்க நினைக்கிறோமோ சதகா மூலம், அதை அவன் பெருக்கிறான். இதுதான் லாவ் ஆஃப் பாரகா. அதனால நாம நம்ம புரிதலை திருத்திக்கணும். இந்த விஷயங்களை தவிர்த்து ஹலால் வழியில் செல்வம் ஈட்ட முயற்சி செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தூய்மையான வருமானத்தில் இருந்து சாப்பிடுங்கள், அதுவே நீங்கள் அல்லாஹ்வை அதிகம் நினைக்க வைக்கும். ஹாகிம். இது எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை. ஹலால் வருமானம் நம்முடைய மனதை தூய்மைப்படுத்துகிறது, அல்லாஹ்வை நினைப்பதற்கான ஒரு ஊக்கியாக செயல்படுகிறது. ஹராம் கலந்த வருமானம் நம்முடைய வணக்க வழிபாடுகளையும் துவாக்களையும் கூட பாதிக்கும் அபாயம் உண்டு. இப்போ பரக்கத்தை பெருக்கும், உங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரும் ஒரு சக்தி வாய்ந்த துவா பத்தி பார்க்கலாங்க. இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் காலை மாலை ஓதி வந்தார்கள். اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. துவாவின் பொருள், யா அல்லாஹ், என் தேவைக்கு சட்டத்திற்கு புறம்பான ஹராமானதிற்கு பதிலாக சட்டப்படி ஹலாலான வாழ்வாதாரத்தை எனக்கு வழங்குவாயாக, என்னுடைய தேவைகளை போதுமானதாக்குவாயாக மற்றும் வேறு எவரிடமும் எதுவும் எதிர்பார்க்காமல் உன்னுடைய அருளைக் கொண்டு என்னை போதுமானதாக்குவாயாக.